திருப்பாவை எட்டாம் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த எட்டாவது பாசுரத்துல இன்னொரு தோழியை எழுப்புகின்ற விதத்திலே ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். இந்த பாட்டை பாடும் பொழுது முன்னாடி ரெண்டு பாசுரத்துல பார்த்துட்டோம், பறவைகள்லாம் எழுஞ்சுக்குது, விடியல் காத்தால வந்துருச்சுன்னு சொன்னா நம்புற மாதிரி தெரியல, அதனால இனிமேல் நாம தெளிவாவே சொல்லிடுவோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றார். கீழ்வானம் சிவந்திருக்கிறது அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னார். பார், கீழ்வானம் சிவந்துருச்சுன்னா அப்ப சூரியன் உதயத்திற்கு தயாராகிவிட்டது, நம்ம சீக்கிரமா எழுஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே சொல்லிட்டார். அதற்கு இந்த பெண் தூங்கி இருக்கக்கூடிய தோழி சொல்றா, உங்கள் முகம் சிவந்திருக்கிறதே எதனால? கண்ணன் மீது இருக்கிற காதல்னால, அதை தான் நீங்க வேணே பொய் சொல்றீங்களா அப்படின்னு சொன்னா. இல்ல இல்ல அங்க பாரு, எருமைகள்லாம் கூட மேய்ச்சலுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா. எருமைகள் மேய்ச்சலுக்கு போயிடுச்சுன்னா உங்கள் முகம் சிவந்திருக்கிறது, அதனால் இருள் அந்த இடத்திலே நீங்கி இருக்கும், சிதறி இருக்கும், அதுதான் எருமைகள் என்று நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்களா அப்படின்னு அந்த தோழி கேட்கிறா. அதுக்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க, இல்ல இல்ல மேய்வான் பரந்தன கான், பாரு மேய்க்கின்றவன் கூட போயிட்டான், அதனால நீ கொஞ்சம் எழுஞ்சிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு இந்த பெண் சொல்றா, மேய்வான் போயிட்டானா அப்படின்னா நாம யாருக்காக இந்த நோன்பு மேய்க்கின்றோமோ, இந்த நோன்பை மேற்கொள்கின்றோமோ அந்த கண்ணன் கூட மேய்ப்பவன் தானே, அந்த இடையர்குலத்துல இருக்கக்கூடிய அந்த கண்ணன் மேய்க்குகின்றவன் தானே, அப்ப அவனும் போயிருப்பான்ல, அப்ப யாருக்காக நாம எழுஞ்சு போகணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்க, இல்ல இல்ல மிக்குள்ள பிள்ளைகளும் போவன் போகின்றாய் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். மீதி இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் காலையில எழுஞ்சு அவங்கெல்லாம் போயிட்டாங்க, அவங்கெல்லாம் போய் கிருஷ்ணனை புடிச்சு வச்சுக்குவாங்க, அதனால நீ கவலைப்படாம எழுஞ்சு வா. ஓஹோ அப்படியா, அப்போ நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் கிளம்பி போயிட்டீங்க, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல இல்ல ஆண்டாள் சொல்றா, இல்ல இல்ல அப்படி கிடையாது, எல்லாரும் சொல்லிட்டு போனாங்க, நாங்களாம் சொல்லிட்டோம், நீ வந்தாதான் வருவேன்னு சொன்னோம், அதனாலதான் எல்லாரும் சேர்ந்து கூடி வந்து உங்க வீட்டு முன்னாடி வாசல்ல நின்றுட்டு இருக்கிறோம், அம்மா எழுஞ்சிறேன் அப்படின்னு சொன்னான். ஓஹோ அப்படியா, கோது களம் உடைய பாவாய் எழுந்திராய்ன்னு சொன்னான். இங்க பாரு, ஆயிரம் இருந்தாலும் எங்களை காட்டிலும் கண்ணன் மேல உனக்கு தானே அதீதமான பக்தி உண்டு, உன்னை தானே உச்சியில வச்சு கண்ணனே வச்சுக்குவான், அந்த அளவுக்கு பக்தி செய்யக்கூடியவ நீ, அதனாலதான் உன்னை எழுப்பிட்டு நாங்கெல்லாம் உன்னை கூப்பிட்டுட்டு போறோம், கோது களம் உடைய பாவாய் எழுந்திராய்ன்னு பானா. பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தேலரோ எம்பாவாய் அப்படின்னு சொன்னான். அதாவது சாணுர முட்டிக்காரண மல்லரை அப்படின்னு சொல்லக்கூடியவனை இந்த கிருஷ்ண பரமாத்மா சாதாரணமா மல்யுத்தத்துல அப்படி வீழ்த்தினானே, கம்சன் பார்த்து பயந்து அஞ்சினானே, அப்பேற்பட்ட அந்த மல்யுத்தத்தில் ஜெயிச்ச அந்த தேவாதி தேவனா நம்ம மாதிரி ஆயர்குல பெண்களுக்காக வந்து காத்திருக்க போறான் அப்படின்னு அருள் பாவிக்க போறான் அப்படின்னு இந்த தோழி எதற்குமே அந்த இடத்திலே திருப்தி அடையாமல் கேட்கிறா. அதற்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்றா, இங்க பாரு, நம்மளுடைய பக்தி தான் முக்கியம் இந்த இடத்துல. நாம போய் கண்ணனை போய் பார்த்தோம்னா கண்ணன் பாப்பாரு, ஐயோ நாம போய் அருள் புரிய வேண்டிய பெண்கள் எல்லாம் நமக்காக இப்படி நோன்பு நோட்டு மெலிந்து வந்து நம்மை தேடி வந்துட்டாங்களே, இதற்கு மேல வழியே கிடையாது. நாம் அவர்கள் கேட்ட பறையை கொடுத்துதான் அவர்களின் நோம்பினுடைய நோக்கத்தை நாம் செய்துதான் ஆக வேண்டும் என்பதற்காக அவனே எழுந்து வருவான். ஆவென்று எழுந்து அருளேலோர் எம்பாவாய், அவரே வந்து எழுஞ்சிருவார், அதனால மற்றக்காக கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பெண்ணினுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் ஐயங்களுக்கும் பதில் சொன்னார். இந்த இடத்துல வம்பு இழுக்கிற மாதிரி அந்த தோழி கேட்கின்ற விதத்துல பாசுரத்தை அமைச்சிருக்கிறார். இங்க பாரு, செவந்து போயிடுச்சு கீழ்வானோ, எருமைகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிடுச்சு, மேய்ப்பவனும் போயிட்டாங்க, நீ இன்னும் எழுஞ்சிருக்காம இருக்கிறியே, எழுஞ்சு வரமாட்டியா, மல்யுத்தத்தில் வென்ற அவனா போய் நமக்காக காத்திருப்பான் அப்படின்னு பெண் கேட்டதுக்கு, இல்ல இல்ல அவரை நாம போய் பார்த்தோம்னா அவரே நமக்காக அருள் புரிவார், உனக்கு ஏன் புரியல பேதை பெண்ணே, நீ வைத்திருக்கின்ற கிருஷ்ண பிரேமம் என்பது இந்த உலகத்தாருக்கு தெரிவதற்கான நேரம் வந்துடுச்சு, அதனால எழுஞ்சுவான்னு சொன்னார். இது நம்மளுடைய மனதை குறிக்கின்ற நோக்கத்திலே நமக்கு அற்புதமாக ஆண்டாள் நாச்சியார் அமைச்சிருக்கிறார். எப்படி நம்ம மனசு சாமியை நாம தான் போய் பார்க்கணுமா, காலையில எழுஞ்சுக்கணுமா, நாம நாமாவை சொல்லணுமா, சாமிக்கு படைக்கணுமா, நெய்வேத்தியம் பண்ணணுமா இப்படின்னு நம்ம மனசு கொஞ்சம் அல்லாடும். இப்படி ஒரு நாள் இருக்கும், அப்படி ஒரு நாள் இருக்கும். ஆனால் இந்த மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காகத்தான் அந்த பக்தி தேவை என்பதை ஒவ்வொரு பாசுரத்திலையும் நம் மனதை பக்குவப்படுத்தி கொண்டே ஆண்டாள் வருகிறார் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய உட்பொருள்.